நாலு வாரங்கள் கடந்த நிலையில் பிக் பாஸ் சீசன் நைன் மக்களிடையே பல அதிருப்திகளை கொடுத்துருக்கு தான் சொல்லணும். ஏன்னா இந்த சீசனில் காட்டப்படுற பல காட்சிகள் வன்முறையை தூண்டுற மாதிரியும் பல ஆபாச பேச்சுகள் செயல்கள் மூலம் ஃபேமிலி ஆடியன்ஸை பார்க்க முடியாத அளவுக்கு போய் பிக் பாஸோட தரம் ரொம்பவே இறங்கி போயிருக்கு. பல பேர் இந்த சீசன் கண்டஸ்டன்ட் செலெக்ஷனே சரியில்லைன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் விஜய் சேதுபதி தப்பு பண்ணுறவங்கள சரியாக சுட்டி காமிக்காம தட்டி கொடுக்குறாருன்னு விமர்சனங்களை விட்டுட்டு இருக்கிறாங்க. எது எப்படியோ ஒவ்வொரு டைமும் சீசனை விறுவிறுப்பாக்க வைல்டு கார்டு என்ட்ரின்னு ஒரு வேலையை பார்த்து மக்களை இன்னுமே இழுக்க பார்ப்பாங்க. அந்த வகையில் இந்த வார இறுதியில் ஒரு சில போட்டியாளர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வரப்போகிறதா ப்ரோமோஸ் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அதில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் வந்த திவ்யா கணேஷ், இவங்களை பாக்யலட்சுமி சீரியல் மூலமாக பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் திவ்யா கணேஷ், பாக்யலட்சுமி ஜெனியா உங்க எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பேச்செல்லாம் ஃபயராக தான் இருக்குது, ஆனால் செயல் ஜீரோவாக தான் இருக்குது. பல பேருக்கு பல முகங்கள் இருக்குது, ஆனால் நான் ரொம்பவே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, எனக்கு ஒரே ஒரு முகம்தான் இருக்குது, நான் இப்போ உள்ளே போய் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு இந்த ப்ரோமோவில் வரேன். அடுத்த ப்ரோமோவில் வந்தவர் தான் அமித் பார்கவ். இவர் கல்யாணம் முதல் காதல் வரைங்கிற சீரியல் மூலம் விஜய் டிவியில் அறிமுகமானவர். இவருமே ஒயில் கார்டு என்ட்ரியாக உள்ளே போக போகிறாரு. உள்ளே இருக்கிறவங்க அவங்க கேமை விளையாடாமல் மற்றவங்க கேமை விளையாடுறாங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆக போகுது. வெளியில இருந்து நான் எல்லாத்தையும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு உள்ளே போய் விளையாட போகிறேன், ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாரு. இவரை பற்றி சொல்லணும்னா இவர் ஏற்கனவே கன்னட பிக் பாஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து பிக் பாஸ்க்கு வாய்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அந்த வகையில் பார்க்குறப்போ பிக் பாஸ் பிளே ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இவருக்கு அத்துப்படின்னு சொல்லலாம். பார்க்கலாம் இவர் போய் உள்ளே எப்படி விளையாட போகிறாருன்னு. அடுத்ததாக பிரிஜின் அண்ட் சாண்ட்ரா, இவங்க ரெண்டு பேருமே விஜேவாக இருந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க. ஒரு கப்பலாக வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக இவங்க உள்ளே போக போகிறாங்க. பிரஜின் ப்ரோமல் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீட்டில் யாருக்குமே மரியாதை தெரியாது, நாவடக்கம் இல்லவே இல்லை, ஒவ்வொருத்தர் முகத்திரையுமே கிழிக்க போகிறேன், உள்ளே போய் எல்லாருக்குமே என் என்ட்ரி மூலமாக ஃபைனல் வார்னிங் கொடுக்க போகிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம் உள்ளே போய் கிழிக்க போகிறாரா இல்லையான்னு. அதே மாதிரி சாண்ட்ராவும் உள்ளே இருக்கிறவங்க பண்ணுற ட்ராமாவுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறேன், இதில் ஒரிஜினல் எது ஃபேக் கேம் எதுன்னு ரிவீல் பண்ண வேணாமா, அதை தான் நான் பண்ண போகிறேன் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இந்த கப்பல் உள்ளே போய் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி கேமை மாற்ற போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவங்க இல்லாமல் சர்ப்ரைஸாக இன்னும் ஒரு சில பேர் உள்ளே போகிறதா அப்டேட்ஸ் வருது. உள்ளே போகிறவங்கள பார்த்தாச்சு. இந்த வாரம் யார் வெளியில் போகிறாங்கன்னு பார்க்கலாமா? இந்த வாரம் நாமினேஷனில் மொத்தம் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. கானா வினோத், பார்வதி, கமருதீன், ஆரோரா அண்ட் கலையரசன். இவங்களோட ஓட்டிங் இன்னையோட க்ளோஸ் ஆக போகுது. ஸோ இவங்க யார் யார் எவ்வளோ ஓட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க, என்னென்ன பொசிஷனில் இருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொதல் இடத்துல மூணு லட்சம் ஓட்ஸ் வாங்கி கானா வினோத் அவர்கள் மொதல் இடத்தை தட்டி தூக்கியிருக்கிறாரு. இவருக்கு உண்மையாக சொல்லணும்னா நல்லாவே டேலண்ட்ஸ் இருக்குது.
ஆனால் வாட்டர்மெலன் ஸ்டாரை வம்பிழுக்கிறங்கிற பேரில் அடிக்கடி கெட்ட பேர் எடுத்துக்கிறாரு. வாட்டர்மெலன் கானா வினோத் காம்போவை ரசித்த மக்கள் இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாலே ஐயோ என்ன சண்டை வரப்போதோ, யார் என்ன வார்த்தை விட போகிறாங்களோன்னு நினைக்கிற அளவுக்கு டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் மனுஷன் டாஸ்க்குன்னு வந்துட்டா செம்மையாக பட்டையை கிளப்புறாரு. அந்த வகையில் மக்கள் செல்வாக்கில் இந்த வாரம் மொத ஆளாக வினோத் அவர்கள் சேவாக போகிறாரு. ஓட்டிங்கில் ரெண்டாவது இடத்துல நம்ம கமருதீன் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்ஸ் வாங்கி சேஃபான பிளேஸில் தான் இருக்கிறாரு. போன வாரம் வரைக்கும் கமருதீனுக்கு ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும்னு சொன்ன மக்களே இந்த வாரம் இல்லை இல்லை கமருதீன் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரு, ஸோ ஓட்ஸ் போடலான்னு சொல்லி அவருக்கு நிறைய ஓட்ஸ் அள்ளி போட்டு அவரை ரெண்டாவது இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் இவரோட வயலன்ஸ் பிஹேவியர் இவர் ரொம்ப நாளைக்கு காப்பாற்றாதுங்கிறது தான் உண்மை. மூணாவது இடத்துல விஜய் பாரு, அவங்களும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்ஸை நெருங்க போகிறாங்க. பாரு இல்லாமல் ப்ரோமோ இல்லைங்கிற அளவுக்கு இந்த வாரம் எல்லா ப்ரோமோஸ்லையுமே பாரு தான். ஆனால் மக்கள் மனசில் பெருசாக இடம் பிடிக்கலன்னு தான் சொல்லணும். எதுக்கு எடுத்தாலும் கேள்வி, சண்டை, பஞ்சாயத்து, அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணுறது, மற்றவங்கள பற்றி பின்னாடி அதிகமாக குறை சொல்கிறதுன்னு பார்வோட ப்ளே இப்போ நெகட்டிவாகவே போயிட்டுருக்கு. இதில் திகட்டி போன மக்கள் பாரு இல்லாத ப்ரோமோ வரவே வராதான்னு சொல்லி பார்வதியை இப்போ ப்ரோமோவதியான்னு கூப்பிட்ற அளவுக்கு வந்துடுச்சு. நாலாவது இடத்துல நம்ம அரோரா இருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க கிட்ட பெருசாக கண்டென்ட் இல்லைன்னு தான் சொல்லணும். சண்டையும் போட மாட்டாங்க. லவ் கண்டென்ட் மட்டும் கொடுத்து மக்களை கவர முடியாதுன்னு நினைச்ச இவங்க மனதளவில் இவங்க வெளியில் போக ரெடி ஆயிட்டாங்க. பெருசாக டாஸ்க்லேயும் கலந்துக்கிறது இல்லை. மக்களோட ஓட்ஸ் சுத்தமாகவே இல்லை. ஸோ ஆரோரா டேஞ்சர் ஜோனில் தான் இருக்காங்கன்னு சொல்லணும். ஓட்டிங்கில் கடைசி பிளேஸில் கலையரசன் இருக்கிறாரு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்ஸ் தான். இவருக்கும் அரோராவுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லைன்னு தான் சொல்லணும். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட சேமாக தான் ஓட்ஸ் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த வாரம் கலையரசன் வெளியேற வாய்ப்பு பிரகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். அவர் வீட்டுக்குள்ளேயே சொல்லிட்டாரு, நான் இந்த வாரம் வெளியில் போனால் ஹாப்பியாக போவேன்னு. அது மட்டும் இல்லாமல் கலையரசனுக்கு நிறையவே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. பிபி டீம் வந்து அவரை வெளியேற்றத்துக்கு யோசிக்கவே மாட்டாங்கன்னு சொல்லணும். ஸோ இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா கலையரசன் மட்டும் வெளியில் போவார். இல்லை ஒயில்ட் கார்ட்ஸ் வராங்க, ஸோ டபுள் எவிக்ஷன் பண்ணலான்னா கலையரசன் கூட அரோராவும் வெளியேறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.